பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
அந்த பொண்ணு என் உசுறு என் மூச்சு தேடி வந்து சரிஞ்சிட வேண்டாம்.
பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு பெரும் சர்ச்சைக்குள்ளாச்சு. இந்துக்களுடைய இடங்களை எடுத்து ஊடுருவலா வந்தவங்க அது முஸ்லீம்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம்.
சொல்ற ரெண்டு ஸ்டேட்மெண்ட். ஒன்னு, மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு? Muslims, poor Muslims, they have the first claim in the Indian assets அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் பழசு. Rahul Gandhi என்ன சொல்றாரு? போற இடம் பூரா நான் வந்து சொத்துக்களை பூரா நான் எல்லா இடத்துலையும் கணக்கு எடுப்பேன், எக்ஸ்ரே எடுப்பேன். அப்ப நரேந்திர மோடி சொன்னது உண்மை தானே? ராகுல் priyanka gandhi அதை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்களே. முஸ்லீம்களுக்குன்னு அவர் சொன்னார். அவர் சொன்னது வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப நீங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளரா இந்த மாதிரி ஒரு புரிதல் எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு அது ஓகே சார். பட் பாமர மக்களா ஒரு ஹிந்துவா ஒருத்தவங்க வந்து அந்த பிரச்சாரத்தை பாக்குறாங்கன்னா அப்போ என்னுடைய நிலத்தெல்லாம் எடுத்து அப்படி போகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்துல
அது உண்மை. Rahul Gandhi யும் priyanka gandhi யும் சாம் பிட்ரோடா என்ன சொல்றாங்க? அவங்களுடைய தேர்தலுக்கு என்ன சொல்லுது? இந்தியாவின் வளத்தை இல்லை, இந்தியர்களின் சொத்தை கணக்கிடுவோம், அதை நாங்கள் புதிய வகையில் பகிர்ந்தளிப்போம். எப்படி பகிர்ந்தளிப்பீங்க? யாருடைய சொத்தை பகிர்ந்தளிப்பீங்க? முதல்ல உங்க சொத்தெல்லாம் பகிர்ந்தளிச்சுட்டு அப்புறமா ஆரம்பிக்கிறது.
அது அவங்களையும் சேர்த்து தானே சார் ஒரு
Congress கட்சியோட சொத்துக்கள் எல்லாம் நாட்டுடைமை. நாளைக்கு அறிவிக்கலாம்ல, யார் தடுக்கிறா? அறிவிச்சுட்டு எங்க ப்ராப்பர்ட்டியை பூரா எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க, நான் விற்க மாட்டேன், அது Congress கட்சியோட சொத்து தான், Congress கட்சியின் சொத்துக்கள் நாட்டுடைமை. சொல்லுங்க சார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த போறேன்னு சொல்றாங்கல்ல, எல்லாரும் முதல் கேள்வி கேட்கறாங்க, பாஸ் நீங்க ஆள்ற மாநிலத்தை கணக்கெடுக்க வேண்டியதானே, அதை ஏன் செய்ய மாட்டீங்கன்னு கேட்கறாங்க. பீகார்ல ஒருத்தர் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி காட்டிட்டார்ல, நீங்க கர்நாடகா ஆட்சியில் இருக்கீங்களா, செய்ய வேண்டியதானே? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கல, எல்லாம் இந்திய கூட்டணி தானே, செய்ய வேண்டியது யார் தடுக்கிறா?
பிரகாஷ்ராஜ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இது வந்து குழந்தைங்களுக்கு காக்கா கதை சொல்ற மாதிரி இருக்கு, மதவாத அரசியல், பிளவுபடுத்துற அரசியல், பிரதமர் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு.
பிரகாஷ்ராஜ் அவர்கள் கடந்த முறை தேர்தலே போட்டிட்டார். என்ன ஆனார்? காக்கா கதை சுடுது, வடக்கதை சுடுதுன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அப்போ வந்து இவங்களோட அறிக்கையில் இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்க. Rahul Gandhi பேசுனது ஹிந்தி தெரியுமா இல்லையாங்க? உங்களுக்கு ஹிந்தி தெரியாம இருக்கலாங்க, பிரகாஷ்ராஜ் ஹிந்தி தெரியும்ல, 100 படம் நடிச்சிருக்கிறார்ல. அவங்க வந்து Rahul Gandhi பேசுறாரா இல்லையாங்களுங்க, priyanka gandhi பேசுறாங்களா இல்லையாங்களுங்க, சாம் பிட்ரோடா சொல்லாரா இல்லையாங்களுங்க, யார் சொல்லணுங்க? பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்லல ஒரு வார்த்தை கூட மிகையில்லை. அவங்கள மறுக்க சொல்லுங்க. எல்லாரும் ஒரு முஸ்லீம்கள் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த பாயிண்ட்ல நிப்பாங்க. நான் கேட்கறது எல்லாருடைய சொத்தையும் எடுத்து புடுங்கி கொடுப்பேன்னு சொன்னீங்களா சொல்லுங்க, அதை யாரையா மறுக்க சொல்லுங்க.
பதட்டமா பேசுறாரு மோடி அவர்கள், கண்ணீர் விட்டு கதறுவார் மேடையில் அப்படின்னு Rahul Gandhi விமர்சனம் செஞ்சார்.
ஜூன் 4ஆம் தேதி யார் கதறான்னு பாருங்க.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் விவிபேட் இது ரெண்டையும் 100% சரி பார்க்கணும் அப்படின்னு கோரின வழக்க உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கக்கூடிய தீர்ப்பு, எதிர்பார்க்கப்பட்ட தீர்ப்பு, எந்த புது விஷயமும் இல்லாத தீர்ப்பு. மூணாவது முறையாக நாலாவது முறையாக கொடுக்கப்பட்டிருக்க தீர்ப்பு. இதற்கு முன்னாடி சுப்பிரமணிய சுவாமியிலேருந்து அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கட்சிகள்லேருந்து இதை சேலஞ்ச் பண்ணாத ஆட்களே கிடையாது. எல்லாரும் சேலஞ்ச் பண்ணி சேலஞ்ச் பண்ணி தோற்று போயிருக்காங்க. இதை பற்றி நான் ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கிறேன்.
இந்தியாவுடைய ஒரு ஆகச்சிறந்த கண்டுபிடிப்புகளில் ஒன்று இந்த இவிஎம்ங்கிறது. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு நோய் இருக்குது. மேற்கத்திய நாடுகளில் அது ஒன்று செய்யலை அப்படின்னா அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது எப்படி இவனுக்கு ஏது அஞ்சறிவு தான் இவனுக்கு, இவன் எப்படி செய்வான் அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை நம்மகிட்ட வந்து அப்படியே இருந்துச்சு. அது பிரிட்டிஷ் வந்து அப்படியே கொடுத்துட்டாங்க. அப்போ நாமளாக ஒன்று கண்டுபிடிச்சோம் செஞ்சோம் அப்படின்னா அது நடக்கவே வாய்ப்பில்லைன்னு நினைப்பாங்க. இவிஎம்ங்கிறது ரொம்ப எளிமையான தத்துவம், கால்குலேட்டர் சிஸ்டம். 2 2 4 இவ்வளோதான். 2 2 3 ஆக வாய்ப்பே இல்லை. மேனுவலாக ஒருத்தர் அழுத்த வாய்ப்பு இல்லை, நான் ஒன்று அழுத்தும் போது நீங்கள் உள்ளே பூந்து அழுத்த வாய்ப்பு இல்லை. எல்லாமே குழந்தை பாடம் மாதிரி. நான் வந்து சந்தர்ப்பம் கிடைச்சா நான் திரும்பி கூட எலாபரேட் பண்ணுறேன். அதில் எந்த விதமான டேம்பரும் பண்ண முடியாதுங்கிறது உலகத்துக்கு தான் தெரியும். ஏன்னா அது நெட்வொர்க்கே கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு வாக்குச்சாவடி அப்படின்னு ஒரு இடத்துக்கு போவீங்க. அங்கே போனீங்கன்னா உள்ள 3 மையம் வச்சுருப்பாங்க. ஒரு வாக்குப்பதிவு மையம் இருக்கும், அதுக்குள்ளே 3 சாவடி வச்சுருப்பாங்க. பூத் சென்ட்ரு, பூத் மையம்ட்டு. அதில் 3 இடத்துலையுமே ஒன்றுக்கு ஒன்றே தொடர்பு இருக்காது. ஆண்கள் ஒன்று போடுவாங்க, பெண்கள் ஒன்று போடுவாங்க, 133வது வார்டுன்னு வேற ஒன்றுக்கு போட்டுட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரே பில்டிங் தான் கிடச்சிருக்கும். ஸ்கூல் வந்து இந்த தெரு அந்த தெரு அந்த தெரு போட்டுட்டு இருப்பாங்க. மூணுமே வேற வேறையா இருக்கும், யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. மூணுக்குமே இன்டர்லிங்க் கிடையாது. அப்போ எந்த விதமான நெட்வொர்க்கும் இல்லாத ஒருத்தரை வந்து நீங்கள் எப்படி சேட்டலைட்டாக கொண்டு வர முடியுமா, நீங்கள் ஹேக் பண்ண முடியுமா? இதுதான் கதை. குழந்தை பாடம். தோல்வி பயத்தில் இருக்கிறவர்கள் சொல்லக்கூடிய பழைய பல்லவி.
சரி, தேர்தல் வந்துருச்சுனாலே இந்த ஒரு சர்ச்சை அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு. இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை வச்சு தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி நேரங்கள்ல ஒவ்வொரு வாட்டியும் தீர்ப்பு வந்தாலுமே அடுத்த வாட்டி இந்த பிரச்சனை, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிங்கிறது இருக்காதா? இனி இதை யாரும் பண்ண
யார் யாருக்கெல்லாம் தேர்தலில் வந்து தோல்வி பயம் வருதோ அவங்கெல்லாம் அதை ரைஸ் பண்ணுவாங்க. இது வந்து பாஜக பண்ணியிருக்கு, அதிமுக பண்ணியிருக்கு, திமுக, இதை எதிர்க்காத கட்சிகளே கிடையாது. பழைய வாக்குச்சீட்டு முறை வேணும், பிரதிநிதித்துவ முறை வேணும் அப்படின்னு இந்த மாதிரி வந்து வேற ஒன்று, அதாவது எனக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்க மாட்டுதே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பழசு தான் சரி அப்படின்னு வந்து இது எப்பயுமே கேட்டுட்டு இருப்பாங்க. இது வந்து கேட்காத கட்சியில் காங்கிரஸ் கேட்குது, திமுக கேட்குதுங்கெல்லாம் இல்லை. எப்பயுமே திமுக வந்து சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்கு. இந்த விவி பேடுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் மிஷின் இருக்கு. அந்த விவி பேடுக்கான கண்ட்ரோல் மிஷின் எந்த ஜிஓவின் பேரில் எந்த ஆர்டர் போர்டில் போட்டிருக்கீங்கன்னு ஒரு கேஸ். விவி பேட் ஒர்க் பண்ணுதா இல்லையா, நாம ஒன்று அமுக்குனா விவி பேடில் வேறு ஏதாவது வருதா, இதுதானே கேஸ் போடுற நியாயமாக இருக்கணும். சார் நான் வந்து பச்சை அமுக்குனா அங்கே மஞ்சள் வருது சார் இப்படின்னு கேஸ் போடணும். அதுலலாம் கேஸே கிடையாது. இந்த இதுக்கு ஒரு கண்ட்ரோல் மிஷின் வச்சிங்களே, முன்னாடி இவிஎம்க்கு ஒரு ஜிஓ போட்டிருக்கீங்க, இப்போ விவி பேடுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கீங்க. அந்த விவி பேடுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் பேனல் இருக்கும்ல, இங்கே வந்தால் ஒரு பிரிண்ட் வரும், சேர்ந்து கனெக்ட் பண்ணி விட்டுருக்காங்களே, அங்கே ஒவ்வொருத்தரும் இந்த பிரிண்ட் வருதுல்ல, இந்த பிரிண்டருக்கான வந்து விவி பேடுக்கான கண்ட்ரோல் பேனல் வந்து நீங்கள் எந்த ஆர்டர் போட்டீங்கன்னு இருக்கு. அதாவது வெறும் டெக்னிக்கல் விஷயம், எந்த விதமான லீகலா மாறலா ஒரு அந்த எலக்ட்ரல் ரிசல்ட்டை மாற்றும்படியா எதுவுமே கிடையாது. இது காலகாலமாக தோற்கும், அப்படி தோற்போம்னு அஞ்சக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலை எல்லா கட்சியுமே செஞ்சிருக்கு.
சரி, இப்போ தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா 2ஆம் 3ஆம் இடங்கள்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் சந்தேகம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு அப்ளை பண்ணலாங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கான செலவை வந்து அவங்களே தான் ஏற்கணும் அப்படிங்கிறது அது சரிதானா?
அது ஏற்கனவே உள்ளது தானே. நீங்கள் ஓட்டுச்சீட்டு காலத்துலேருந்தே நீங்கள் வந்து ஒருத்தர் நீங்கள் இவிஎம்ல ஒரு கோளாறு இருக்க வேண்டியதில்லை, விவிபேட்டில் ஒரு கோளாறு இருக்க வேண்டியதில்லை. இப்போ என்ன கேஸ் போட்டாங்கன்னு பார்ப்போம். இவிஎம் வந்து அதுக்கு ஒரு விவிபேட் வச்சிருக்கீங்க, அந்த விவிபேடை வந்து 100% எண்ணணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ 100% முன்னாடி எவ்வளோ எண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஒரு தொகுதியில் அஞ்சே அஞ்சு விவிபேட் மட்டும் ரேண்டமாக எடுப்பாங்க. ஒரு தொகுதியில் ஒரு பேச்சுக்கு ஒரு 1000 மிஷின் இருக்கு, 1000 விவிபேட்னு வச்சுக்கோங்க. 1000 விவிபேட்லேயும் நீங்கள் அமுக்குனா வந்துடும், சரிங்களா? ஆனால் 1000 எண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. நமக்கு தான் பட்டன் இருக்கேன், இந்த பட்டனா தட்ட அது விவிபேட் என்னன்னா மேனுவலா என்ற மாதிரி, சரிங்களா? அப்போ இது தட்டினா வந்துருது. 11 மணிக்குள்ள நமக்கு நாட்டுக்கூட ரிசல்ட்டே வந்துருது. இதை நீங்கள் விடிய விடிய என்ன நம்மளாம் ஞாபகம் உங்களுக்கு நீங்களாம் அப்போ பிறந்திருக்க மாட்டீங்க, ரொம்ப சின்ன குழந்தையா இருந்திருப்பீங்க. மறுநாள் மதியம் மறுநாள் சாயந்தரம் ரிசல்ட் வரும். நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். இன்னைக்கு கவுண்டிங் ஆரம்பிக்கும், நடுநிசிக்கு மேலே தான் ட்ரெண்டே தெரியும். மறுநாள் 12 மணிக்கு தான் வந்து யார் ஜெயிப்பா தோப்பா. இன்னைக்கு அன்னைக்கு பகல 11 மணிக்கு வந்து பாலும் தண்ணியும் தனியாக தெரிஞ்சிருது. அப்போ எப்படி சாத்தியம்? இந்த இவிஎம்னால சாத்தியம். அப்போ எல்லாத்தையுமே திரும்பி பழைய முறை போய் எண்ணக்கூடாதுங்கனால என்ன செய்றாங்கன்னா ரேண்டமாக 5 விவி பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று கிழக்க மேற்க தெற்க 5 7 10 13 எல்லாரும் முன்னாடி எண்ணுவாங்க. 5 இப்போ என்ன செய்வாங்கன்னா இந்த இவிஎம் பட்டன் அமுக்குவாங்க. பட்டன் அமுக்கி ஏடிஎம்கே எவ்வளவு, டிஎம்கே எவ்வளவு, பிஜேபி எவ்வளவு, நோட்டா எவ்வளவு, சீமான் எவ்வளவு, எல்லாம் எவ்வளவு போட்டு வந்துட்டு இதே நம்பர் இங்கே வருதான்னு பார்ப்பாங்க. ஒரு மிஷின், இன்னொரு ரேண்டம், இன்னொரு ரேண்டம், இன்னொரு அப்படியே 5 மிஷின் எண்ணுவாங்க. அப்போ 5லேயுமே மாற்றம் இல்லைல்லப்பா, இப்போ போயிடலாம்லப்பா அப்படின்னு இந்த விவி படை தள்ளி வச்சுட்டு ஃபுல்லாக இதில் போயிடுவாங்க. இப்படி வந்து இந்தியா முழுக்க நடக்கும், ஒவ்வொரு அசம்பிளிக்கும் நடக்கும், ஒவ்வொரு பார்லிமெண்ட்டுக்கும் நடக்கும். You won't believe, இன்னைக்கு வரைக்கும் ஒரு இடத்துல மாற்றி வந்ததில்லை சார். மொத்தம் ஓட்டு 1100 பதிவாயிருக்கு. இங்க பாருங்க சார், 1101 வந்திருக்கு. இது வரைக்கும் இந்தியாவிலே வந்ததில்லை. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஜம்மு காஷ்மீர், நார்த் ஈஸ்ட் எங்கேயுமே வந்ததில்லை. 5 சாம்பிளுக்கு ரேண்டமா எடுப்பாங்க. இந்தியாவிலே இதை மாதிரி ஒரு ஃபுல் ப்ரூஃப் கிடைக்குமா? அப்படி வந்து 100% எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? 100% ஒரு தடவை கூட மாத்தி வந்ததில்லை. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான. அப்புறம் பழைய மடி ஓட்டுச்சீட்டுக்கே போயிருங்க அப்படின்னு பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து வாதாடும் போது டிஒய் சந்திரசூட் தலைமை நீதிபதி கேட்டார், ஏங்க ஓட்டுச்சீட்லாம் இருந்தபோது நாட்டில் என்ன நடந்துச்சுன்னு மறந்துட்டீங்களா? நீங்கள் மறந்துருக்கலாங்க, நாங்கள் மறக்கல, இப்படியே சொன்னார். அப்போ மொத்தமாகவே தூக்கிட்டு போயிட முடியுங்கிற நிலைமை இருந்தபோது இப்போ அப்படிலாம் பண்ணவே முடியாது. அப்படிங்கும்போது ஹேக்கிங் பண்ண முடியாது, டெக்னாலஜிலாம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுங்கும் போது இதை விட பெஸ்ட் ஸ்கீம் என்ன இருக்க முடியும்?
அப்புறம் ஏன் சார் இதை மற்ற நாடுகள் ஏன் கொண்டு வரலன்னு நினைக்கிறீங்க?
அவன் செய்யறான், செய்யாம போறான், அவனுக்கு பொறாமை, இந்தியா மேல பெரிய பொறாமை.
முக்கியமா
நம்ம வந்து இந்தியாலாம் ஒரு நாடு, இவன் சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணணுமான்னு. நரேந்திர மோடி அவர்களுக்கு பிறகுதான் கொஞ்சம் கெட்டிக்கார நாடு தான் போல தெரியுதேங்கிற ஒரு எண்ணத்துக்கே வந்து இன்னும் மாறல. இன்னமும் அமெரிக்காவுக்கோ ரஷ்யாவுக்கோ சைனாவுக்கோ இன்னும் பிற பெரிய ஜெர்மனுக்கோ பிரிட்டனுக்கோ ஆஹா ஓஹோ இந்தியா மாதிரி உண்டானா மனம் மாறி இருக்கும்னு சொல்ல முடியாது. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே வேற வழி இல்லாமல் சரி ரைட்டு, வேற வழியில தவிர்க்க முடியாது அப்படின்னு தான் வந்துட்டு இருப்பாங்க. அந்த தோளோட தோள் அணைச்சு என் ஃப்ரெண்டுப்பா அப்படிங்கிற கணக்கு இருக்கவே இருக்காது. அது எல்லாம் ஏன்னா அவங்களோட இடத்த பிடிச்சிக்கிட்டே போறோம், புரியுங்களா? 5 3 2 அப்படின்னா ஒவ்வொருத்தரும் காலியாகுதுன்னு அர்த்தம். அப்ப அவங்க ஊர்ல பஞ்சாயத்து நடக்கும்ல, எப்பா கீழே வந்து கஞ்சி குழி இல்லாம இருந்த ஒரு நாடு சரசரசரன்னு எந்திரிச்சு மேலே வரான், நீ என்னப்பா பண்றீங்க இருப்பாங்கல்ல. அப்ப அதை அடாப்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ். அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல அவங்க ஓட்டிங் சிஸ்டமே காம்ப்ளிகேஷன். ஜனாதிபதிக்கு தேர்தல் வேற, கீழே வேற. ஜனாதிபதியா ஒரு கட்சிக்காரர் ஜெயிச்சிருவாரு, கீழே வந்து மாகாணங்கள்ல போனா வேற கட்சிக்காரர் ஜெயிப்பார். நம்ம ஊர்ல எந்த கட்சியில இருந்து எம்பிக்கள் அதிகம் ஜெயிக்கிறாங்களோ அந்த கட்சியில தான் பிரதமர் வருவார். ஸோ பார்லிமெண்ட்ரி சிஸ்டம் நம்ம ஊர்ல எவ்வளவு புத்திசாலித்தனமா வச்சிருக்காங்க பாருங்க, கொஞ்சம் யோசிங்க. ஜனாதிபதி வந்து Rahul Gandhi யா வந்துட்டார், ஐ மீன் பிரைம் மினிஸ்டர் வந்து Rahul Gandhi, ஆனா ஜெயிச்சது பிஜேபி. என்ன ஆகும் இந்தியா சொல்லுங்க, கற்பனை பண்ண முடியுதா உங்களால? ஜெயிச்சது Rahul Gandhi, பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஓட்டு போடுறோம், Rahul Gandhi க்கு ஓட்டு போட்டாங்க.
எம்பிக்கு ஓட்டு போடுறோம், பிஜேபி ஜெயிச்சிருச்சு, என்ன ஆகும் பார்லிமெண்ட்? ஏதாவது ஒரு சட்டம் அந்த காமெடியில தான் ஓடிட்டு இருக்கு அமெரிக்கா. நம்மகிட்ட அப்படி கிடையாது. நீ மொத்தமா ஒவ்வொரு நரேந்திர மோடி ஒரு எம்பி, நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் கிடையாது, ஒரு எம்பி. வாரணாசி தொகுதி மக்கள் அவர் தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த எம்பிக்கெல்லாம் சேர்ந்து அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம டெமோக்ராட்டிக் சிஸ்டம் வந்து அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட கான்ஸ்டியூஷன்ல 100 நாடுகளை ஆராய்ஞ்சு கனடா பத்தி, சவுத் ஆப்பிரிக்கா பத்தி, ஆஸ்திரேலியா பத்தி, பிரிட்டன் பத்தி, யூஎஸ் பத்தி, ஃபெடரல் சிஸ்டம் பத்தி நம்ம பேசுறோம் பார்த்தீங்களா, ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாம் பத்தி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி சண்டை போட்டு உருவாக்கப்பட்ட கான்ஸ்டியூஷன். அவங்க பயங்கர பிரில்லியண்டா வச்சிருக்காங்க, அதுல எந்த கோளாறுமே கிடையாது. இவர்கள் வந்து வெளிநாடுகள் எப்பயுமே குறிப்பாக மேற்கத்தினா நம்ம மேல ஒரு பொறாமையில் இருப்பாங்க. நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நிறைய என்னோட கணக்குல நீங்க பார்க்க தான் போறீங்க, ஒரு 5 இயர்ஸ்ல நிறைய நாடுகள் நம்மளை ஃபாலோ பண்ண. இப்போ யூபிஐ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? பிரான்ஸ் வந்து பார்த்துட்டு எங்க ஊர்ல போட்டுக்கணும், சிங்கப்பூரும் நம்மளை யூபிஐ வந்து ஏன் அமெரிக்காவில் இல்லைன்னு கேட்டீங்கன்னா அவங்க யோசிக்கல. கோவிட் ஏன் வந்து ஆஸ்திரேலியாவில் இல்லைன்னு கேட்டீங்கன்னா வேக்சின் அவங்க யோசிக்கல, அவங்க கண்டுபிடிக்கல. நம்ம ஊர்ல அந்த மிரக்கல்ஸ் நடக்குது. ஸோ இது மோடி வந்து கண்டுபிடிச்ச விஷயம் இல்லை, புரியுங்களா? நீங்க வந்து ஒரு மோடியை தூக்கிட்டு வரக்கா சொல்றாரு. ஒரு தமிழராக இருக்கக்கூடிய சுஜாதா என்கிற ரங்கராஜன் தலைமையிலான பெல் குரூப்ல வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்ங்கிற குரூப் வந்து பெங்களூர்ல வச்சு கண்டுபிடிக்கப்பட்டது. இது இந்தியர்களுக்கு அத்தனை பேருக்கும் பெருமை. இந்த இவிஎம் தமிழர்களுக்கு டபுள் பெருமை.
சரி, இப்போ நோட்டாக்கு அதிகமான ஓட்டு வருது, 50% மேல நோட்டா ஒரு இடத்துல எடுக்கிறாங்க அப்படின்னா அங்க வேட்பாளராக இருக்கக்கூடிய, அதை நோட்டா விட கம்மியா இருக்கக்கூடிய யாருமே போட்டியிடாத ஒரு ரீஎலெக்ஷன் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நோட்டா வந்து ஒரு காமெடிங்க. நோட்டா வந்து சும்மா பொழுது போகாத படித்த எலீட்டுகள் பண்ணக்கூடிய காமெடி. படிக்காத பாமர மக்கள் நோட்டாவை தேடவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சது ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ பாஜகவோ காங்கிரஸோ நாம் தமிழரோ பாமகவோ ஏதோ ஒரு கட்சி பார்த்து போட்டு போயிடுவாங்க. இந்த நோட்டா எல்லா 32 கேண்டிடேட் நிற்கிறான். 32 கேண்டிடேட் இவங்க அனலைஸ் பண்ண மாதிரியும் அவங்க ஜாதகம் தெரிஞ்ச மாதிரியும் 32 பேரும் பொறுக்கி மாதிரியும் 33வது நோட்டாக்கு தான் போட, சும்மா ஜனநாயகமே வேண்டாம், டெமோக்ரஸி சரியில்லை, பூரா திருடை தத்துவமாக பேசிட்டு வந்து போட்டு விட்றாங்க. என்ன ஓட்டே போடாமல் உட்காந்துருக்கிறவனுக்கு இவன் பரவாயில்ல, இவ்வளோதான் மாறுதல் இல்லாமல் தவிர நோட்டாக்கு ஓட்டு போகிறேன் நான் எந்த விதத்திலும் ஆதரிக்க மாட்டேன். நீங்கள் என்ன அப்படி கண்டீங்கன்னு நான் கேட்பேன். உங்களுக்கு புரியுதா? நீங்க அப்படி என்ன கண்டீங்கன்னு கேட்பேன். உங்களுக்கு எல்லா கேண்டிடேட்டும் கெட்டு போயிட்டானா, உங்களுக்கு பிடிக்கலன்னா இப்போ பிஜேபி புதுசாக வந்திருக்கு போடுங்க, நாம் தமிழர் வந்திருக்கு போடுங்க, இன்னும் 100 நாளாக கம்யூனிஸ்டில் கத்திட்டு இருந்து வேற வழியே இல்லாமல் ஏடிஎம் டிஎம் கூட போயிட்டாங்க அவங்களுக்கு போடுங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு போடுங்க. எத்தனை கட்சிகள் இருக்கு, அத்தனை கட்சிகளும் தனியாக போட்டிட்டு வந்து தானே தேர்தல் பாதை திருடர்கள் பாதைன்னு சொன்னது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சரிங்களா? அதுக்கப்புறம் ஜனநாயகப்படுத்தி வந்துட்டாங்க உள்ள. அப்ப அந்த மாதிரி 100 கட்சிகள் இருக்குல்ல, அவங்கள யாரும் கம்யூனிஸ்ட் கட்சி சித்தாந்தம் ஒத்துருக்கு, Congress கட்சி சூப்பர், திமுக தான் தெய்வம், போடுங்க, யார் வேணான்றா, எல்லாம் திருடன், நான் மட்டும்தான் உத்தமன். இந்த நோட்டாங்கிறது ஒரு பெரிய காமெடி. அந்த முன்னாடி ஒரு கேட்டிருந்தீங்க, இப்போ வந்து இந்த ரீகவுண்ட் பண்ணோம்னா அதுக்கான காஸ்ட் அவங்களே இருக்கணும்னு. நம்ம ரீகவுண்ட் பண்ணுறதுக்கான சிஸ்டம் ஏற்கனவே இருக்குது. நம்ம ஊரில் அந்த அப்பாவுடைய தேர்தல் வெற்றி எடுத்து நம்ம தேர்தல் போட போது அப்படின்னு வச்சு, ஸோ நீங்கள் ஓட்டு சீட்டு முறையா இந்த இவிஎம் முறையாங்கிறதுல ரீகவுண்ட் அவர் என்னென்ன விவிபேட் எண்ணில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி கேட்டாருன்னா அப்போ நீ காஸ்ட் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா விவிபேட் இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் எல்லாமே இவிஎம்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராசஸும் டே 1லேருந்து அந்த இவிஎம்ல பேரை பதிக்கிறதுலேருந்து எந்த இடத்துக்கு எந்த இவிஎம்னு அனுப்புறதுலேருந்து அங்கே காலையில் ஓட்டு போடுறது, காலையில் எல்லா பூத் ஏஜென்ட்டும் கூட்டு வச்சுட்டு அவங்கள்ட்டலாம் கண்ணு முன்னாடி காட்டிட்டு நீ ஒரு ஓட்டு போடு, நீ ஒரு ஆளுக்கு அந்தந்த பூத்துக்கு ஓட்டு போடுவாங்க. போட்டால் அந்தந்த கட்சிக்கு வருதா? ஆமாம் வருது. விவிபேட்டில் வருதா? வருது. அதுக்கப்புறம் திருப்பி அதை பூரா ஜீரோ ஆக்கி அழிச்சிட்டு அதை பூரா அந்த விவிபேட் தூக்கி காலி பண்ணி தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் சீல் வச்சு எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி ஆரம்பிப்பாங்க. இவ்வளோ கண்ணு நடக்குது. அப்புறம் திருப்பி எண்ணும் போது திருப்பி இதே மாதிரி கூட்டியப்பா உங்க ஆள் பூரா கையெழுத்து போட்டிருக்கான் பார்த்தியா, இருக்குதா, ரைட்டு, உன் முன்னாடி தான் சீல் ஓப்பன் பண்ண, சீல் போட்டிருக்கா, ஆமாம் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய 40 நாளும் சிசிடிவி போட்டு உள்ள வந்து ஒரே இதில் 10 பூத்து போட்டு வச்சிருப்பாங்க, 10 தொகுதி போட்டு வச்சிருப்பாங்க. அதை பூரா உள்ள பூட்டி வச்சு உள்ள சிசிடிவி வச்சு வெளியே சிசிடிவி வச்சுட்டு வெளியே ஆள்களை வச்சு வெளியே கட்சிக்காரங்களை வச்சு, கோயம்புத்தூர்ல பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல, ஒரு காலேஜில் வச்சிருக்காங்க. அந்த காலேஜில் வேலைக்கு வர்ற ப்ரொஃபஸர் வண்டி நிப்பாட்ட போயிருக்காரு. நம்ம ஆளுக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க கம்பு குச்சி. யாரை பார்த்து நான் ப்ரொஃபஸருங்க, ப்ரொஃபஸராக இருந்தால் வெளியே போக மாட்டேன். இப்போ சார் ஏன் காலேஜ் சார், அதெல்லாம் கிடையாது. உள்ள அவ்வளோ விஜிலண்டான அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டு அப்புறம் எப்படி உங்களுக்கு முறைகேடு நடக்குது? முறைகேடே நடக்க முடியாதுன்னு தெரியும். தோத்துருவோம் நச்ச இருக்கிறவங்க ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த காஸ்ட் இந்த திருப்பி எதுவுமே உச்சநீதிமன்றம் சொன்னதில் எதுவுமே நான் புதுசாக பார்க்கல, எல்லாமே 100 முறை ஏற்கனவே சொல்லப்பட்டதான் பார்க்கறேன்.
சரி, இப்போ பிரச்சாரத்துல நிறைய விஷயங்கள் நிறைய தலைவர்கள் பேசுற மாதிரி பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு பெரும் சர்ச்சைக்குள்ளாச்சு. இந்துக்களுடைய இடங்களை எடுத்து ஊடுருவலா வந்தவங்க அது முஸ்லீம்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்தது அதுல அப்படிங்கிற மாதிரி இந்த சர்ச்சை பேசுக்கு எதிராக பலருமே கண்டனங்களை தெரிவிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் நிறைய சொல்லிட்டேன், 3 பேட்டி சொல்லிட்டேன், 4வது பேட்டிங்கிறனால நான் சுருக்கமாக சொல்ல பார்க்குறேன். ஒன்று, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஹிந்துக்கள்கிட்ட எடுத்து முஸ்லீம்கள் கொடுக்க போறாங்கன்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, இந்திய சொத்துக்களில் முன்னுரிமை முஸ்லீம்களுக்கே உண்டுன்னு மன்மோகன் சிங் சொன்னார், ஒரு பார்ட். இப்போ உங்க சொத்துக்களை பூரா கணக்கெடுத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க போறோம்னு Rahul Gandhi சொல்லியிருக்காரு, 2. அப்போ யார் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு அரசியல் ரீதியாக போறார். உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு அவர் சொல்ற 2 ஸ்டேட்மெண்ட். ஒன்று, மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு, Muslims, poor Muslims, they have the first claim in the Indian assets அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் பழசு. இந்த பக்கம் இவர் என்ன சொல்றாரு, Rahul Gandhi என்ன சொல்றாரு, போராடம் பூரா நான் வந்து சொத்துக்களை பூரா நான் எல்லா இடத்துலையும் கணக்கு எடுப்பேன், எக்ஸ்ரே எடுப்பேன், எல்லாருடைய சொத்தும் கணக்கு எடுப்பேன். priyanka gandhi இன்னும் தெளிவாக சொல்றாங்க, உங்க சொத்து மட்டும் இல்ல, அவங்க சொத்து மட்டும் இல்ல, எல்லாரும் சொத்துன்றாங்க. ஸோ இது பணக்காரங்க சொத்து கூட சொல்லிடல, ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுங்க, 10 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வச்சிருக்கவங்கள கணக்கு எடுப்போம், 100 கோடி ரூபாய்க்கு மேல கணக்கு, நம்ம வந்து அதானி அம்பானி கணக்கு பண்ணாலும் நம்ம பேசாம உட்காந்துடலாம். அவங்க என்ன சொல்றாங்க, ஆடியன்ஸை பார்த்து உங்க சொத்து மட்டும் இல்ல, அவங்க சொத்து மட்டும் இல்ல, எல்லாருடைய சொத்தும் கணக்கு எடுப்போன்றாங்க. அப்ப நரேந்திர மோடி சொன்னது உண்மை தானே? ராகுல் priyanka gandhi அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்களே, சாம் பிட்ரோடா அதை திரும்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். எப்படி நம்ம வந்து செய்யலாம்னு அமெரிக்காவில் இருக்குன்னு சொல்லிட்டார். ஓகே, இப்போ வந்து ஒரு இந்தியர்களுடைய சொத்தை நான் ஏற்கனவே பல முறை சொன்னேன், இந்தியாவுடைய வளத்தை பகிர்ந்தளிப்போம்னா யாருக்கும் பிரச்சனை கிடையாது. அதை நம்ம 100 முறை செஞ்சிருக்கோம், சரிங்களா? நில திட்டம் கொடுத்துருக்குறோம், ஏழைகளுக்கு நிலம் கொடுத்துருக்கோம். திமுக ஆட்சியில் 2 ஏக்கர் நிலம் கொடுப்பேன்னாரு, கையகல நிலமாக இருந்தாலும் கொடுப்பேன்னாரு. யார் ஏக்கர், யார் நிலம்? அரசாங்கத்துடைய நிலம், புரியுங்களா? அது கொடுத்துருக்காரா இல்லையா? டிவி கொடுத்தோமே, நம்ம சைக்கிள் கொடுத்தோமே, மிக்சி கொடுத்தோமே, யாருடைய காசு எல்லாம்? எல்லாருடைய காசு, சரிங்களா? அப்ப இந்தியாவுடைய வளத்தை நான் பகிர்ந்தளிப்பேன்னா யாருக்கும் ஆட்சேபம் இல்லை. நான் வந்து பவித்ராவுடைய காசை தூக்கி கொடுப்பேன்னா சண்டைக்கு வந்துடும். இவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப இதைத்தான் சொல்றார். அடுத்த பாயிண்ட், முஸ்லீம்களுக்குன்னு அவர் சொன்னார். அவர் சொன்னது வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் திரும்பி திரும்ப வேற வேற இடங்களை எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அதுக்கப்புறம் திரும்பி அவர் அலிகர், அந்த ராஜஸ்தான்ல பேசுறாரு, அப்புறம் அலிகர்ல பேசுறாரு, அதுக்கப்புறம் அமித்ஷா பேசுறாரு, அதுக்கப்புறம் ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதை வளர்க்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நிறைய ரோஹிங்கியா முஸ்லீம்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க, எவ்ரி ஒன் நோஸ்.
பங்களாதேஷ் முஸ்லீம்கள் இந்தியாவில் ஊடுருவி இருக்கிறாங்க, எவ்ரி ஒன் நோஸ். அதை யாரா மறுக்க சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அதுதான் இந்த சிஏஏ பிரச்சனைக்கே காரணமாக இருக்கு. அவங்க வந்து நம்ம இது வந்து யார் யார் இந்தியர்கள் அப்படின்னு பார்ப்போம். நான் ஒரு உதாரணம் சொன்னேன். 2016 ஊடுருவின 3 பங்களாதேசிகளை நான் ஒரு வாரம் முன்னாடி சென்னை ஏர்போர்ட்ல பிடிச்சாங்க. 2016 ஊடுருவிட்டாங்க. அவங்கள பிடிச்சது எப்ப? 2024 4 நாள் முன்னாடி. அப்ப நமக்கு இன்னும் எத்தனை பேர் இருக்கான்னு யோசிங்க. திருப்பூர்ல பங்களாதேஷ்ல தேடப்படுற ஒரு குற்றவாளியை பிடிச்சி போனாங்க. அவர் அயன் பண்ணிட்டு இருக்காரு, அவங்க ஒய்ஃப் வந்து காய்கறி வித்துட்டு இருக்கு. தெரியுமா நமக்கு? அந்த முகத்தை பார்த்தா அது பயங்கரவாதி நான் தெரியும் நமக்கு. அவர் காய்கறி வித்துட்டு இருக்காரு, அவர் அயன் பண்ணிட்டு இருக்காரு, அவங்க அம்மா காய்கறி வித்துட்டு இருக்கு. அப்ப எத்தனை பேர் இப்படி வந்திருப்பாங்கன்னு யோசிங்க. அப்ப அதை சொல்லியிருந்தாருன்னு நான் ஏற்கிறேன். இந்திய முஸ்லீம்களை அதிக பிள்ளை பெறுபவர்கள்னோ ஊடுருவக்காரனோ சொல்றதை நான் ஏற்க முடியாது. அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா நான் அதை ஏற்க மாட்டேன். அவர் சொன்னது வெளிநாட்டிலிருந்து வந்த முஸ்லீம்களை சொன்னார்னா எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சொன்னாரும் நான் அதை ஏற்கிறது இல்லை.
இப்ப நீங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளரா இந்த மாதிரி ஒரு புரிதல் எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு அது ஓகே சார். பட் பாமர மக்களா ஒரு ஹிந்துவா ஒருத்தவங்க வந்து அந்த பிரச்சாரத்தை பாக்குறாங்கன்னா அப்போ என்னுடைய நிலத்தெல்லாம் எடுத்து அப்படி போகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்துல ஓட்டு போடுவாங்க இல்லையா?
அது உண்மை, அது உண்மை. அது நானே சொல்றேனே, பாமர மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிறது இல்ல, அவங்களும் சரியா புரிஞ்சிருக்காங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்றாங்க. நான் அதை சரியா புரிஞ்சிருக்கிறேன். ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு முஸ்லீமுடைய அவங்களை எப்படி கோட் பண்றாங்கிறதா நான் டிஃபர் ஆறேன், புரியுதுங்களா? இந்திய முஸ்லீம்களை நரேந்திர மோடி பாரத பிரதமர் சொல்லியிருந்தாருன்னு நான் டிஃபர் ஆறேன். வெளிநாட்டு முஸ்லீம்கள் ஊடுருவி வந்திருந்தவங்க சொன்னாங்கன்னா நான் அதில் தலையிட தயாரில்லை, புரியுங்களா? அதுல வந்து சரிதான் நான் சொன்னேன், அதுக்கு நான் 100 உதாரணம் சொல்றேன். ஆனா சொத்துக்களை இதை மாதிரி நான் கணக்கெடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னா அதை நான் எதிர்க்கிறேன். அது Congress கட்சியோட ஐடியாலஜி நான் ஓப்பனா எதிர்க்கிறேன். அது படிச்சவன் மட்டும் இல்ல, படிக்காத மட்டும் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. அவர் வந்து நரேந்திர மோடி பாரத பிரதமர் போற இடம் பூரா கேட்கிறார், உங்களுக்கு உடன்பாடா உங்களுக்கு உடன்பாடா கேட்கிறார். நான் பவித்ராட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுடைய வாட்சை வந்து உங்க பக்கத்துல கூடவே வந்திருக்கு ஹெல்ப் பண்றவர் கொடுத்துருங்க. அவர் வாட்சே இல்லாமல் இருக்கார், நீங்க அருமையான ஃபாரின் வாட்ச் வச்சிருக்கீங்க, கொடுத்துருங்க. கொடுப்பீங்களா?
எனக்கு இஷ்டப்பட்டா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்.
உங்க உரிமை, ரைட்? அவ்வளவுதான் பாயிண்ட். நீங்க வந்து வாட்ச் வச்சிருக்கீங்க, அவர் வாட்ச் இல்லைன்னு நான் எடுத்து கொடுக்குறேன், நான் நாட்டாம. நீங்க எப்படி சொல்வீங்க? ஏன் வாட்ச் நீ யார் கொடுக்குறேன்னு சொல்ல. நீங்க என்ன சொன்னீங்க? அருமையான வார்த்தை, இஷ்டம் இருந்தா கொடுப்பேன், it's my wish, சரிங்களா? நம்ம ஊர்ல தானம் கொடுக்குறோமே, கோயிலுக்கு கொடுக்குறோம், ஊருக்கு கொடுக்குறோம், நிலத்துக்கு கொடுக்குறோம், ஆஃபீஸ் கொடுக்குறோம், கவர்மெண்ட் எவ்வளோ கொடுக்குறோம். அது அவங்கவங்க விருப்பம், யார் தடுக்கிறா? நீங்க இவர் என்ன நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல Rahul Gandhi யும் priyanka gandhi யும் சாம் பிட்ரோடா என்ன சொல்றாங்க? அவங்களுடைய தேர்தலுக்கு என்ன சொல்லுது? நாங்கள் இந்தியர்களின் சொத்தை கணக்கிடுவோம், இந்தியாவின் வளத்தை இல்லை, இந்தியர்களின் சொத்தை கணக்கிடுவோம், அதை நாங்கள் புதிய வகையில் பகிர்ந்தளிப்போம். எப்படி பகிர்ந்தளிப்பீங்க? யாருடைய சொத்தை பகிர்ந்தளிப்பீங்க? முதல்ல உங்க சொத்தெல்லாம் பகிர்ந்தளிச்சுட்டு அப்புறமா ஆரம்பிக்கிறது.
அது அவங்களையும் சேர்த்து தானே சார் வரும், எல்லாரும் கையில.
பண்ணிட்டு ஆரம்பிக்கிறது நீங்க இப்ப செஞ்சிடலாம்ல. இப்ப உங்களை யாரும் தடை கிடையாதுல்ல. நான் என்ன சொன்னேன், இப்ப நீங்க வந்து ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வந்து ஒரு சட்டம் நிறைவேற்றணும், அது வந்து ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்கணும், அதுக்கு வந்து உச்சநீதிமன்ற ஒப்புதல் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் செய்யணும், சரிங்களா? இப்படி ப்ராசஸ் இருக்குல்ல. ஆனா Congress கட்சியோட சொத்துக்கள் எல்லாம் நாட்டுடைமை. நாளைக்கு அறிவிக்கலாம்ல, யார் தடுக்கிறா? அறிவிச்சுட்டு எங்க ப்ராப்பர்ட்டியை பூரா எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க, நான் விற்க மாட்டேன், அது Congress கட்சியோட சொத்து தான். ஆனால் மண்டபமா யூஸ் பண்ணிக்கோ, ஹாலா யூஸ் பண்ணிக்கோ, ஆஃபீஸா யூஸ் பண்ணிக்கோ, ஃபேனா ஏசியா யூஸ் பண்ணிக்கோ, யாருனாலும் வரலாம், யாருனாலும். Congress கட்சியின் சொத்துக்கள் நாட்டுடைமை. சொல்லுங்க.
இவர் சொல்லாமல் அதுக்கு ஒன்று நீங்கள் ஜீவோ போட வேண்டியதில்லை, மசோதா நிறைவேற்ற வேண்டியதில்லை, ஜனாதிபதி ஒப்புதல் தேவையில்லை, உச்சநீதிமன்ற அப்ரூவல் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லையே. ஏன் செய்ய மாட்டீங்க? முன்னுதாரணம் இருக்க வேண்டியதானே சார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த போறேன்னு சொல்றாங்கல்ல, எல்லாரும் முதல் கேள்வி கேட்குறாங்க, பாஸ் நீங்கள் ஆள்ற மாநிலத்தை கணக்கெடுக்க வேண்டியதானே, அதை ஏன் செய்ய மாட்டீங்கன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா, இஸ்லாமிய பெண்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் சீருடையோட போலாமா போகக்கூடாதான்னு பிரச்சனை வந்துச்சா கர்நாடகாவில்? அதை வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கள் அண்ணன் சித்தராமையா வந்து முதலமைச்சர், நான் வந்து இது இப்போ எப்போ மாத்திரேன் பார், நாளைக்கு நான் மாத்திரேன் பார் அப்படின்னு சொல்லிட்டார். ஆட்சிக்கு வந்த பிறகு, முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னது போக, அதுக்கப்புறம் ரெண்டாவது நாளே இல்லை இல்லை அதை நான் முறைப்படி என்னென்ன அரசு ஆராய்ஞ்சு நான் சட்டப்படி செய்ய வேண்டிய செய்ய வேண்டாம். இன்னைக்கு வரைக்கும் அமல் இல்லை. பாஜக பீரியட்ல என்ன இருந்ததோ கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் சித்தராமையா ஆட்சியில் இன்னும் அப்படியே இருக்குது. என்ன நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? பீகார்ல ஒருத்தர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி காட்டிட்டார்ல, மாநிலம் தானே. நீங்க கர்நாடகா ஆட்சியில் இருக்கீங்களா, செய்ய வேண்டியதானே? கேரளாவில் ஆட்சியில் இருக்கீங்களா, கம்யூனிஸ்ட் கட்சி செய்ய வேண்டியதானே? உங்களெல்லாம் யார் தடுத்தா? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கல, எல்லாம் இந்திய கூட்டணி தானே, செய்ய வேண்டியது யார் தடுக்கிறா? வாய்ப்பு இருக்கும் போது செய்யாம நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லி சொன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க?
சார், modi அவர்கள் பேசுற பேச்சுக்கு வந்து பிரகாஷ்ராஜ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து குழந்தைங்களுக்கு காக்கா கதை சொல்ற மாதிரி இருக்கு, காக்கா கதை சொல்ற மாதிரி காங்கிரஸ் வந்து இதை பண்ணிடும், இவங்க வந்து இதை பண்றாங்க, நீங்க உஷாரா இருங்கன்னு மக்களை ஏமாத்துற மாதிரி பேசுறாங்க. இது வந்து ஒரு மதவாத அரசியல், பிளவுபடுத்துற அரசியல், பிரதமர் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க?
பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொன்னதை நான் பார்க்கல, நான் எல்லாத்தையும் பார்த்துருக்கக்கூடிய சந்தர்ப்பம்ல நான் பார்க்கல. நீங்கள் சொன்னதும் அப்படியே உண்மைன்னு நம்பி நான் சொல்கிறேன். பிரகாஷ்ராஜ் அவர்கள் கடந்த முறை தேர்தலே போட்டிட்டார், என்ன ஆனார்னு கேட்கணும். படித்தவர்கள் இருக்கக்கூடிய தலைநகரத்தில் போட்டிட்டார். இதே மாதிரி தேர்தலை பற்றி பேசும்போது போட்டிட்டார், அவரே போட்டி, என்ன ஆனார்னு கேட்கணும். மக்கள் அவருடைய கருத்தை ஏற்கிறாங்களான்னு கேட்கணும். அப்போ 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல 90 கோடி வாக்காளர் இருக்கிற இடத்துல இவ்வளோ பேருடைய வாக்குகளை நேரடியாக தெரு தெருவா அலைஞ்சு போய் வாங்கிட்டு மக்களுடைய மேண்டேட்டோட செய்யக்கூடிய ஒருத்தரை நான் ஒரு கருத்து சொல்லுவேன், என்கிட்ட வாங்கி போடுறதுக்கு 10 டிவி இருக்குங்கிறக்கா நான் சொன்னேன்னு சொல்லிட்டே போக வேண்டியதான். காக்கா கதை சொல்லுது, வடக்கதை சொல்லுதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து இவங்களோட அறிக்கையில் இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்க. Rahul Gandhi பேசுனது ஹிந்தி தெரியுமா இல்லையாங்க? உங்களுக்கு ஹிந்தி தெரியாமல் இருக்கலாங்க, பிரகாஷ்ராஜ் ஹிந்தி தெரியும்ல, 100 படம் நடிச்சிருக்கிறார்ல. அவங்க வந்து Rahul Gandhi பேசுறாரா இல்லையாங்களுங்க, priyanka gandhi பேசுறாங்களா இல்லையாங்களுங்க, சாம்பிட்ரோடா சொல்லாரா இல்லையாங்களுங்க, யார் சொல்லணுங்க? நான் சொன்னேனே, priyanka gandhi ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாங்க. இவராவது எல்லாருடைய சொத்துன்றாரு, இந்த அம்மா உங்க சொத்து மட்டும் இல்லை, அவங்க சொத்து மட்டும் இல்லை, எல்லார் சொத்தும் சொல்லி, அதாவது கிளாரிட்டி கொடுத்துருச்சு தெளிவா. இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுடைய சொத்துக்களையும் நம்ம எடுப்போம், ஜாதி வாரி எடுப்போம். நான் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்களா, ஒருவேளை ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், மேல்தட்டு மக்களுடைய சொத்தை எடுப்போம், இல்லை கோடீஸ்வரருடைய சொத்து எடுப்போம். நான் கூட ஒரு 4 பேர் பரவாயில்ல சரி அது செய்யட்டும் பான்னு ஒரு ஆதங்கத்தில் சரின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லலை, எல்லாருடையும் கணக்கு போடணும். நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து உழைச்சி உங்கள் அப்பா சம்பாதிச்சு கொடுத்து உங்கள் தாத்தா சம்பாதிச்சு வச்சு கொடுத்த ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சு பண்ணுவீங்க. நான் வந்து பிடிங்கிட்டு போய் அவர் கொடுத்துருவோம், உனக்கு எதுக்குமா 3 வீடு, அவருக்கு ஒரு வீடு தான் போயிருக்கு, அவர் கொடுத்துருமான்னு சொன்னால் நீங்கள் சரின்னு சொல்லுவீங்களா? இவ்வளோதான் கேள்வி. அதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்லல ஒரு வார்த்தை கூட மிக இல்லை. அவங்கள மறுக்க சொல்லுங்க. நான் தான் 100 முறை கேட்டேன். அண்ணன் சிதம்பரம் இருக்கிறார், அவருக்கு ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், அவர் வந்து பொருளாதாரத்தில் மாஸ்டர். எப்போ நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையப்பான்னு சொல்ல சொல்லுங்க. Rahul Gandhi இப்படி பேசவே இல்லைன்னு சொல்லுங்க. சோனியா priyanka gandhi பேசினாக்க அப்படி அர்த்தம் இல்லைன்னு சொல்லுங்க. நான் மன்னிப்பு கேட்டுறேன், நான் வாபஸ் வாங்கிறேன், நான் தெரியாம பேசிட்டேன், 4வது பேட்டி கொடுத்தேன் ஒரே டாபிக்ல, தெரியாமல் கொடுத்தேன் நான் சொல்லிடுறேன்.
யாராவது நீங்க நல்லா சொல்லுங்க, நீங்க நாளைக்கு போய் நீங்க பேட்டி முடிச்சு போய் கூகுள் பண்ணி பாருங்க, யாராவது நாங்க அர்த்தத்தில் சொல்லலையான்னு பாருங்க. எல்லாரும் ஒரு முஸ்லீம்கள் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த பாயிண்ட்ல நிப்பாங்க. சொல்ல போறீங்களா? அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன். நான் கேட்கறது எல்லாருடைய சொத்தையும் எடுத்து புடுங்கி கொடுப்பேன்னு சொன்னீங்களா சொல்லியான்னு கேளுங்க. அதை யாரையா மறுக்க சொல்லுங்க. priyanka gandhi யை, Rahul Gandhi யை, இவர் மல்லிகார்ஜுன கார்கேவை, சிதம்பரத்தை, தேர்தல் அறிக்கையை, சாம் பிட்ரோடா, யாராவது ஒருத்தர் மறுக்க சொல்லுங்க.
சார், அவங்க வந்து பதட்டமா பேசுறாரு modi அவர்கள் மேடையில பேசும்போது. இன்னும் அடுத்தடுத்த பேட்டியெல்லாம் வரும்போது அவருக்கு பயம் வந்துடும், கண்ணீர் விட்டு கதறுவார் மேடையில அப்படின்னு Rahul Gandhi விமர்சனம் செஞ்சிருக்காரு.
ஜூன் 4ஆம் தேதி யார் கதறான்னு பாருங்க. 2019 ரிசல்ட்டை பார்த்துட்டு யார் ரிசைன் பண்ணிட்டு போனான்னு பாருங்க. Rahul Gandhi அவர்கள் 2019 தேர்தல் தோல்விக்கு பிறகு ஒரு கடிதம் எழுதினார். நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஒரு 2-3 பக்க கடிதம். அதில் அவர் என்ன எழுதுறாரு தெரியுமா? ஒரு கட்டத்தில் நான் நம்முடைய தொண்டர்களாலும் கொள்கை கோட்பாடு கொண்டவர்களாலும் தனித்து விடப்பட்டேன்னு எழுதுறார். என்னையவே கைவிட்டுட்டீங்கன்னு எழுதுறார். நான் கடுமையாக போராடினேன், எனக்கு தெரிஞ்சபடியெல்லாம் உழைச்சேன், ஊர் ஊரா சுத்தினேன், நாயா பையா உழைச்சேன், நான் வந்து எப்படியா ஆட்சி கொண்டு வரணும்னு நினைச்சேன், என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியல, தோத்துட்டேன், அதனால தார்மீக பொறுப்பேற்று விலகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வரியில் எழுதுறாரு, நான் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்ட போது என்னை நான் தனித்து விடப்பட்டேன் நம்ம குரூப்பாளன்ற. யார் கதறினான்னு நீங்க சொல்லுங்க. ஜூன் 4 யார் கதற போறான்னு சொல்லுங்க. 2014 யார் தோத்தது, 2019 யார் தோத்தது, 2024 யார் தோக்க போறது, மாநில தேர்தல்களில் யார், மத்திய பிரதேசத்தில் யார் தோத்தது, வரிசையா நீங்க சொல்லுங்க. ராஜஸ்தான்ல யார் தோத்தது, சத்தீஸ்கர்ல யார் தோத்தது சொல்லுங்க நீங்க. அப்புறம் வரிசையா நீங்க தோல்வி அடைஞ்சிட்டு கதறாரு, அழுறாரு, பதற, ஐயோ சந்தோஷமா ஒரு 10 நாள் தானே சொல்லிட்டு போங்க, பண்ண கழிச்சு
ஆனா அடுத்து மாற்றம் வரும், அதனால இந்த தேர்தல்ல கண்டிப்பா தோல்வி அடைவாங்க,
நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. பாவம் அப்படியே ஆசைப்பட்டு போட்டுமே ஒரு ஜூன் 4 வரைக்கும் ஒரு கனவு காணக்கூடாது. அப்துல் கலாம் சொன்னார் கனவு காணுங்கன்னு, பாவம் அது கனவு காணக்கூடாதா? என்ன தப்பு?
மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறாரு.
என்ன அதிருப்தி சொல்லுங்க. என்ன அதிருப்தி? நல்லா புரிஞ்சுக்கணுங்க. பாஜக மேல மத ரீதியா ரெண்டும், நிர்வாக ரீதியா ரெண்டும் புகார் சொல்லுவாங்க. குஜராத் கலவரம் மத ரீதியா, அது 2002. அதுக்கப்புறம் குஜராத்லேயே 3 முறை ஜெயிச்சிட்டாரு. ஆல் இந்தியா பூரா 2 முறை ஜெயிச்சிட்டார். ஓகேவா? அதுக்கு முன்னாடி பாபர் மசூதி இடிப்பு, அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வெற்றியும் வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கு அப்புறம் தான் திமுக எல்லாம் கூட்டணியும் சேர்ந்துச்சு. சரிங்களா? 2. அப்புறம் நிர்வாக ரீதியா ஜிஎஸ்டியும் டிமானிடேஷன் ரொம்ப தப்புன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதான் ரொம்ப தப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அபத்தமா பண்ணிட்டாரு ஜிஎஸ்டி பண்றாரு. இந்த ரெண்டுமே 2014 to 19 கொண்டு வந்து, அதுக்கப்புறம் தான் 19 தேர்தலில் ஜெயிச்சார். நீங்க வேற என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு இந்தியா உலக நாடுகள்ல தலைமை இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு. விஸ்வகுரு விஸ்வமித்ர அப்படின்னு போட்டு உட்காந்துருக்கு. 5வது இடத்துல பொருளாதாரம் வந்திருக்கு. ஜிடிபியில் டாப்ல போயிட்டு இருக்கு. ஜிடிபியில் வளர்ச்சியை நோக்கி 7ங்கிற நம்பர்ல போய் தொட்டுக்கூடிய ஒரே நாடு இந்தியா. சைனாவை முந்தி வேகத்துல, சைனாவை முந்தி நிற்குது. வேகத்துல நம்பர் 1, ஜிடிபி சைஸ்ல நம்பர் 3. இவ்வளவு வேகம் உங்களுக்கு 80 கோடி பேருக்கு இலவச தானியங்கள் 5 5 10 வருஷத்துக்கு. எந்த விஷயத்துல இந்தியா ஃபெயில் ஆச்சு நீங்க சொல்லுங்க.
ஆனா இந்த தேர்தல்ல அவங்க தோத்துருவாங்கன்ற பயத்துலதான் மதவாத அரசியலை கையில எடுக்கிறாங்க.
ஒரு 10 நாள்ல தெரிஞ்சிட போது எதுக்கு நம்ம மாறி மாறி ஜெயிப்பாங்க தோப்பாங்க? நான் என்ன சொல்லுவேன்? பிஜேபி தோக்குன்னு சொல்லுவேனா?
சொல்ல மாட்டேன். உங்களுக்கே தெரியுமில்ல பதில். அப்புறம் ஏன் கஷ்டப்பட்டு எனக்கு நான் என்ன சொல்லுவேன்னு உங்களுக்கும் தெரிஞ்ச பதில பார்வையாளருக்கும் தெரிஞ்ச பதில் எதுக்கு திரும்பி வாங்கிட்டு பிஜேபி ஜெயிக்கப்போ நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, ஜூன் 4 பார்த்துருவோம், இவ்வளோதானே பாயிண்ட். நம்ம எதுக்கு அதை அடிச்சுக்கிட்டு இருக்கணும், ஒரே மேட்டருக்கு திரும்ப பேசணும். அவங்களுக்கே தெரியும், அவங்க வேற வழி இல்லாமல் ஏதாவது ஒன்று போடுவோமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. கதைக்காக.
நன்றி சார், உங்களோட நேரத்துக்காக ரொம்ப நன்றி சார்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் மெடல் கொடுக்கணும்னா அது நம்ம ரத்தினத்துக்கு தான்டா கொடுக்கணும்.